நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பல்வேறு வேட்பாளர்களை பல இடங்களில் போட்டிருக்காங்க. இப்போ கோயம்புத்தூர்லேருந்து நாகப்பட்டினத்துக்கு ஒரு வேட்பாளரை கார்த்திகான் போட்டிருக்காங்க. தேன்மொழியை வந்து பெரம்பலூருக்கு போட்டிருக்காங்க. திருச்சியில் வந்து ராஜேஷ், அவர் ஒரு புதுமுகம், பல்வேறு கட்சிகள்லேருந்து ஒரு மையத்திலேருந்து வந்தவர். அது திருச்சி மையத்தில் அவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. பல்வேறு விமர்சனங்கள் இருக்குது, அதையும் நம்ம செய்தியாக வச்சுருக்கோம். இப்போ தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியை பற்றி நம்ம பார்ப்போம். தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஹிமாயின் அப்படிங்கிறவரை வந்து தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக சீமான் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் வந்து மன்னார்குடி, திருவையாறு, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி. இந்த ஆறு சட்டமன்ற உறுப்பு தொகுதிகளில் பெரும்பாலும் புதுக்கோட்டை நாட்டுக்கள்ளர்கள் மற்றும் தஞ்சாவூர் கள்ளர்கள் என்று இருக்கிறார்கள். பிற சமுதாயமும் இதில் இருக்கிறது. வன்னியர் இருக்காங்க, உடையாறு, வெள்ளாளர், கோனாறு, கவுண்டரு, குறும்ப கவுண்டரு, தேவேந்திரர், பள்ளர் பறையர், கிறிஸ்டின் உடையார், இந்து உடையார், முஸ்லீமு என்று பல்வேறு ஓட்டுகள் இருக்கக்கூடிய பகுதி. முஸ்லீம் ஓட்டுகளும் அதிக அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த முஸ்லீம் ஓட்டுகளை பெறப்போவது ஹிமாயின் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இப்போ தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் இப்போ இருக்கக்கூடிய எம்பி பழனிமாணிக்கம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் போட்டியிட்டு இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று இந்த நாலு தேர்தலையும் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார். அவர் ஒன்றும் உடனே இந்த எம்பியா, தஞ்சாவூர் எம்பியா அவர் வரல. ஒரு வெற்றி என்பது உடனே வெற்றி என்பது அவ்வளவு சாத்தியம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று நான்கு தேர்தல்களிலும் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார். மனம் தளராமல் அடுத்தடுத்த தேர்தலையும் அவர் போட்டியிடணும்னு அவருக்குள்ள ஒரு வெறி ஏற்பட்டிருக்கு. அந்த வெறி தான் அவர் வந்து ஒன்பது முறை போட்டியிட்டு ஆறு முறை வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். அதன் பிறகு மொத்தம் ஒன்பது முறை, அதுக்கப்புறம் ஆறு முறை அதில் ஜெயிச்சிருக்கார். அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒன்பது இந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அதுபோக ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பதினாலு மத்திய நிதித்துறை அமைச்சராக இருந்திருக்கார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஜாம்பவனாக இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே அவரை வந்து அசைக்க முடியல, அசைத்து பார்க்க முடியல. ரெண்டாயிரத்தி பதினாலில் எஸ் எஸ் பழனிமாணிக்கத்தை வீழ்த்துவதற்கு ஸ்டாலின் தரப்பு அணியினரே டிஆர் பாலுவா களத்தில் இறக்கி விடுறாங்க. அப்படி டிஆர் பாலுவை இறக்கி விட்ட காலகட்டத்தில் தான் அங்கே யார் வெற்றி பெறுகிறார்னா அதிமுக சார்பாக போட்டியிட்ட பரசுராமன் வெற்றி பெற்றிருக்கிறார். பரசுராமன் தான் வெற்றி பெறுவார் என்று நம்ம லகரம் பத்திரிகையில், நான் தான் லகரம் பத்திரிகையினுடைய ஆசிரியர் என்கிற முறையில் ரெண்டாயிரத்தி பதினாலில் பரசுராமன் தான் வெற்றி பெறுவார் என்று நான் செய்தியை வெளியிட்டு தஞ்சாவூர் முழுக்க வால்போஸ்ட் அடித்து ஒட்டியிருந்தேன். அப்போ கூட பரசுராமன் எந்த நம்பிக்கையில் நீங்கள் வந்து நான் ஜெயிப்பேன்னு நீங்கள் எழுதுறீங்க, நானே கொஞ்சம் படபடப்பில் இருக்கேன்னு சொல்லி என்கிட்ட பேசினார். நான் சொன்னேன், உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எஸ் எஸ் பழனிமாணிக்கம் தரப்பு அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக வேலை பார்க்க மாட்டார். ஆனால் எஸ் எஸ் பழனிமாணிக்கத்தோட விசுவாசிகள் இந்த மன்னார்குடி, திருவையாறு, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி போன்ற அந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில் எஸ் எஸ் பழனிமாணிக்கத்தோட ஆதரவாளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வேலை பார்க்க மாட்டார்கள். அந்த அடிப்படையில் ஜெயிச்சிடலாமே ஒழிய உங்களுடைய தனிப்பட்ட உங்களுடைய கட்சி செல்வாக்கெல்லாம் நீங்கள் அங்கே வெற்றிங்கிறது கிடையாது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தேன். வெற்றி பெற்ற பிறகு அவரே எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு சொன்னார். ஆகையினால இந்த தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் இப்படியான வரலாறு இருக்குது. அப்போ இந்த தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியில் ஹிமாயின் என்பவர் இந்த முறை களமிறக்கப்பட்டிருக்கிறார். அப்போ இந்த ஹிமாயினுக்கு வந்து இந்த முஸ்லீம் ஓட்டுகள் ஒரு நாலு சதவீதம் மூணு சதவீதம் கிடைக்குமா? உண்மையாகவே சீமான் வந்து இந்த இதில் என்ன பண்ணியிருக்காருன்னா, உன்னுடைய தனிப்பட்ட சக்தியும் இதில் நீ காமிக்கணும் அப்படின்னு ஹிமாயனுக்கு ஒரு மறைமுக உத்தரவும் போட்டிருக்காரு. என்ன காரணம்னா, நான் தான் ஆளு, நான் தான் டானு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியில் பல பேர்த்த, நாம் தமிழர் கட்சியில் உள்ள எத்தனையோ பேர்த்த துரைமுருகனும் இவரும் சேர்ந்து பல நபர்களை ஓரங்கட்டி ஒதுக்கி ஓட ஓட விரட்டி அடிக்காத குறைக்கு பல பேர்த்த நீங்கள் நிராகரிச்சிருக்கீங்க. இப்போ இவங்க எல்லாமே தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் உங்களுக்கு எதிர்ப்பாக வேலை பார்ப்பாங்களா? ஹிமாயின் ஹிமாயினால் பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் விட்டுருங்க. தேர்தல் காலகட்டங்களில் தமிழ் தேசியம், நாம் தமிழர் கட்சி, சீமான், தமிழ் தேசியம் அந்த ஒரு ஒருங்கிணைந்த ஒரு ஒற்றை குடைக்குள்ள எல்லாருமே வர்றாங்கன்னே வச்சுக்கோமே. அப்ப ஹிமாயின் வந்து எந்த அளவுக்கு தேர்தல் களப்பணிகளை செய்ய போகிறார்? தேர்தல் கணப்ப களப்பணிகளை மன்னா மன்னார்குடி, திருவையாறு, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூர் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில அரசியல் செய்வது அவ்வளவு சாதாரணம் இல்லை ராஜா, வாய்ப்பில்லை ராஜா. உங்க சீமான் சொல்றது மாதிரியே சொல்றேன், வாய்ப்பில்லை, அவ்வளவு சாதாரணம் கிடையாது. ஏற்கனவே ஹிமாயின் சொல்லியிருக்காரு, எனக்கு முந்நூறு கோடி ரூபாய் சொத்து இருக்கு, நான் ஒரு நூறு கோடியை செலவு பண்ணியாவது நான் வந்து எப்படியா இருந்தாலும் எம்பி ஆயிடுவேன் அப்படின்னு வீம்புக்காக வேண்டி இந்த வேற சீட்டு வாங்கியிருக்காரு. இவர் வீம்புக்காண்டி சீட்டு வாங்கினாரா அல்லது தமிழ் தேசிய கொள்கை கோட்பாட்டோடு இவர் வாங்கினாரா? எந்த இஸ்லாமியரும், உருது பேசுகிற இஸ்லாமியரும் தமிழ் தமிழ் தேசியத்தினுடைய உள்ளுக்குள்ளே வரமாட்டாங்க. அதாவது சாகுல் அமீதோ போ சாமிகுலா சாகுல் அமீதோட பொண்ணு பாத்திமா பர்கானா வேணா அந்த தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொள்ளலாமே ஒழிய முஸ்லிம்கள் இங்கு யாரும் பெரும்பாலும் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். சரி, அப்படி ஒருவேளை தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய முஸ்லிம்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, அதே போல ஹிமாயனுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குன்னா அஞ்சு சதவீத இஸ்லாமியர்கள் ஓட்டு வங்கிகளை பெற வேண்டும் ஹிமாயின். அந்த அஞ்சு சதவீத ஓட்டுகளை, இஸ்லாமிய ஓட்டுகளை சொந்த சாதியினர் சொந்த மதம் சார்ந்த க ஓட்டுகளை வாங்குவாங்க. இல்லைன்னா நாங்கள் மதம் பார்க்கறதில்ல, சாதி பார்க்கறதில்ல. சரி ரைட்டு, எல்லா சாதியில் உள்ளவங்களும் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் ஓட்டு போடுவாங்களா? அங்கே தான் இருக்கான் சந்திரன் அப்படிங்கிறது மாதிரி இங்கே எஸ் எஸ் பழனிமாணிக்கம் இன்றும் இன்னும் பாஜக இன்னும் போன்ற கட்சிகள் எல்லாம் மீறி வந்து ஹிமாயின் வந்து வெற்றி பெறக்கூடணும், வெற்றி பெறணும்னு பேசணும்னாவே அங்கே பல பல கோடி ரூபாய் செலவு பண்ணி ஆகணும். இங்கு ஹிமாயனுக்கு பணத்துக்கு பஞ்சம் இல்லை. நிச்சயமாக ஹிமாயின் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற ஒரே இலக்கோடு அவர் நிற்பார். ஏன்னா மக்கள் எந்த நேரத்தில் எப்படி திசை திரும்புவாங்கன்னே சொல்ல முடியாது. அப்படி பார்க்கும்போது ஹிமாயின் வந்து அவருடைய பேச்சாற்றல் என்பது நடுநிலையான பேச்சாளர் இருக்கணும். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லா மதத்திற்கான நடுநிலையான ஒரு பேச்சாற்றலாக இருக்கணும்.
அதே நேரத்தில் ஹிமாயன் இத்தனை ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுக்கு அத்தனை வேலைகளையும் செய்தார், அத்தனை அரசியலையும் செய்தார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் மட்டுமே அவருக்கு அரசியல் உண்டு, இல்லை என்றால் இல்லை. அதுபோக ரெண்டாவது இடத்துக்காவது வரணும். அப்படியும் வரலன்னா நாம் தமிழர் கட்சியில் அவர் இருக்கிறது வேஸ்ட்டு. அந்த வேஸ்ட்டுங்கிற லெவலே நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா ஹிமாயனுக்கு சொத்து பத்து அதிகமாக இருக்குது, முந்நூறு கோடி ரூபா சொத்து இருக்குது. அவரே ஒரு தடவை சொல்லியிருக்காரு, எனக்கு தெரிஞ்சு பல நண்பர்கள் சொல்கிறாங்க, முந்நூறு கோடி ரூபா சொத்து இருக்குது, குறைஞ்சபட்சம் ஐம்பது கோடி ரூபா செலவு பண்ணியாவது நான் வந்து தேர்தலில் ஜெயிப்பேன் அப்படிங்கிற ஒரு வீம்பாவும் இருக்கார். ஏன்னா ஒரு வேட்பாளர் ஆறு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே, ஒரு நாடாளுமன்ற தொகுதிங்கிறது ஆறு சட்டமன்ற தொகுதி, அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளை ஒரு ஒரு இப்போ மன்னார்குடி தொகுதிக்குள்ளே போகிறாருன்னா அங்கே எவ்வளோ செலவாகும், வால் போஸ்ட்டு, சுவரட்டி, அதை தாண்டி வர்றவங்களுக்கு டீ, சாப்பாடு, போக்குவரத்து, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு இருபது லட்சம்னு வச்சாலும் என்ன குறைஞ்சபட்சம் சொல்கிறேன், சாப்பாடு செலவு இந்த செலவு மட்டுமே ஒரு இருபது லட்சம் வந்துடும். அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள் எல்லாத்துலேயுமே ஒரு ரெண்டு மூணு லட்சம் கொடுத்து கொடுத்து வச்சு செலவு பண்ணுங்கப்பா, வர்றவங்களுக்கு டீ காப்பி இதெல்லாம். ஒரு ஒரு சட்டமன்ற தொ அதாவது தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயும் அந்த எம்பி வேட்பாளரோட தொகுதி அலுவலகம்னு ஒன்று போடணும். ஒரே இடத்துல தஞ்சாவூரில் மட்டும் போட்டு அடிச்சுட்டு கும்மி அடிச்சுட்டு போயிட முடியாது ஹேமாயின்னு. அந்த மன்னார்குடியில் ஒரு மன்னார்குடி சட்டமன்ற தொகுதிக்குள்ளே ஒரு வேட்பாளர் அலுவலகம் போடணும். அதே மாதிரி ஒவ்வொரு சட்டமன்ற ஆறு சட்டமன்ற தொகுதி அலுவலகத்துக்குள்ளேயும் ஒரு வேட்பாளர் அலுவலகம், எம்பி வேட்பாளர், அதாவது நாடாளுமன்ற வேட்பாளருடைய அலுவலகம் அமைக்கணும். அப்போ அங்கே அமைச்சு அங்கே இருக்கக்கூடிய ச ஒன்றிய செயலாளர், சட்டமன்ற தொகுதி, அப்புறம் தொகுதி பொறுப்பாளர், பொருளாளர், ஊராட்சி மற்றும் இதர பொறுப்பாளர்கள் எல்லாத்துக்குமே ஏதாவது கையை விட்டு காசு செலவு பண்ணணும். எல்லாருமே பத்து நாள் வந்து சும்மாவே உட்காந்துருக்க மாட்டாங்க. ரெண்டு நாள் பார்ப்பாங்க, மூணு நாள் பார்ப்பாங்க. ஏன் அந்த ஆள்கிட்ட ஹிமாயன்ட்ட தான் முந்நூறு கோடி ரூபா சொத்து இருக்குது, ஏன் ஒரு பத்து கோடி ரூபா செலவு பண்ணான்னா அப்படிங்கிற மாதிரி ஆனால் போயிடுவாங்க. அதனால ஹிமாயன் வந்து அரசியலில் பணம் செலவு பண்ணால் தான் இங்கே வேலைக்கு ஆகும். சும்மா வந்து சீமான் சொல்லிட்டு போயிடுவார். அவருக்கு என்ன, அவர் என்ன ஜெயிக்க, அதாவது இங்கே காளியம்மாளையோ ஹிமாயனையோ துரைமுருகனையோ துருவனையோ கரிகாலனையோ யாரையா இருந்தாலும் இங்கே வந்து ஜெயிக்க வைக்கணுங்கிற நோக்கம் இல்லை. நம்மளே சட்டமன்ற உறுப்பினராக ஆக முடியல, நம்மளே எம்பி ஆக முடியல, இவங்களை எதுக்கு நம்ம ஜெயிக்க வைக்கணும்? ஓட்டை பிக்கிறாங்க, அதிமுக ஜெயிக்கட்டும், அவருடைய கணக்கு அதுதான். திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்த்தணும், பாஜகவை அதுக்கு சாதகமாக போயிடணும். எப்படியோ அரசியல் நிலைப்பாடு இருக்குது, ஏ டீமுங்கிறாங்க, பி டீமுங்கிறாங்க. நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே பல விஷயங்களை நம்ம செய்தி வெளியிட்டோம். ஒரு விஷயம், சீமான் வந்து உங்களை வெற்றி பெற வைப்பதற்கான முழு முயற்சிகளை செய்வார்னா அவர் பரப்புரை செஞ்சுட்டு போயிடுவார். ஓட்டு வங்கிகளை பெற வேண்டியது ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளேயும். இப்போ வந்து பூதலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் இருக்குது, இப்போ செங்கிப்பட்டி இருக்குன்னா அந்த செங்கிப்பட்டி பகுதியில் ஓட்டு வாங்குவது என்ன, நான் எம்பியாக வந்தால் ஒருங்கிணைந்த ஒரு பேருந்து நிலையம் அமைப்பேன், ஒருங்கிணைந்த வணிக வளாகம் அமைப்பேன். அது மாதிரி ஏதாவது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயும் என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத ஹிமாயன் வந்து ஒரு ஆய்வு பண்ணி அதுக்கான ஆட்கள் வந்து ஊடகங்கள்லேயே இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம தஞ்சாவூர் பக்கம் வந்து சொல்றாரு, ஹிமாயன் வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணார்னா கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்கே வந்து வெற்றிடம் காலியாக இருக்குது. எஸ் எஸ் பழனிமாணிக்கத்து தவிர முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்களான்னு சொல்லிட முடியாது. அதே போல் அதிமுக இருக்கக்கூடிய வேட்பாளர் மாசேகர் ஆகட்டும் யாராக இருக்கட்டும், ஒரு நல்ல வேட்பாளராக தரமான வேட்பாளராக அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய கட்சிக்காரவங்க இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சிக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் நல்ல வாய்ப்பு இருக்குது. அதை ஹிமாயன் பயன்படுத்திக்கணும். அதுக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு தர்றோம்னு சொல்லி ராம்குமார் போன்ற பத்திரிகையாளர்கள், மாநாடு பத்திரிகை ஆசிரியர்லாம் சொல்றாரு. நம்ம அவர்கிட்ட மட்டும் இல்லைங்க, பல்வேறு இடங்கள்ல பூதலூர்லேருந்து பட்டுக்கோட்டையிலேருந்து அந்த பக்கம் பேராவூரணிலேருந்து எல்லா இடங்கள்லையும் நம்ம வந்து ஹிமாயனுக்கு எப்படி செல்வாக்கு இருக்குது, நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி செல்வாக்கு இருக்குது அப்படின்னு நம்ம கேட்கும்போது அங்கே ஏற்கனவே துரைமுருகன் போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பி வச்சிருக்காரு தஞ்சாவூர் மாவட்டத்தில். அப்படி இருந்தாலும் கூட ஹிமாயன் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வெற்றி பெறுவேன் என்று சொல்வதற்கே அவர் வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் இருபது லட்சம் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் செலவு பண்ணி ஆகணும். ஹிமாயன்ட்ட பணம் இருக்குது, கோடி கணக்கில் பணம் இருக்குது, முந்நூறு கோடி ரூபா பணம் இருக்குது. ஒரு நூறு கோடியை ஒரு ஐம்பது கோடியை இறக்குங்க. இறக்குறதுனால ஒன்றும் தவறு இல்லை. இல்லை இல்லை நாம் தமிழர் கட்சி ஓட்டுக்கு பணம் கொடுங்க. நீங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டாம். ஆறு சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயும் ஒரு வேட்பாளர் அலுவலகம் போட்டு அங்கே ஒன்றிய செயலாளர்கிட்ட ஒவ்வொருத்தையும் ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் பணத்தை கொடுத்து வர்றவங்களுக்கு சாப்பாடு, போக்குவரத்து, சுவரொட்டி, வாகனத்துக்கு உண்டான செலவு, இந்த செலவே தொரன் தோராயமாக ஒரு ஒரு கோடி ரூபா வந்துடும். அந்த செலவையெல்லாம் பண்ணினார்னாவே குறைஞ்ச பக்கம் ரெண்டாயிரம் இடத்துக்கு வரலாம். மக்கள் ஒருவேளை திசை திரும்பி நாம் தமிழர் கட்சிக்கு போடுங்கடா ஓட்டு, சின்னத்தை முடக்கிவிட்டாங்க, வேணும்னே நாம் தமிழர் கட்சிக்கு சிக்கலை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக திடீர்னு ஓட்டு போட்டாலும் போடலாம். அதனால ஹிமாயன் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அருமையான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நீங்கள் எவ்வளோ பெரிய செல்வந்தராக இருந்தாலும் வரலாறு நாளை உங்களுக்கு இவர் வந்து ஒரு எம்பியா இருந்தார் அப்படின்னு சொல்லணும். அதை மையப்படுத்தி ஹிமாயன் வந்து நல்ல ஒரு செலவு பண்ணி முந்நூறு கோடி ரூபா ஒரு பத்து கோடி ரூபா அடுத்து செலவு பண்ணி, நீங்கள் பாட்டுக்கு இந்த எனக்கு முந்நூறு கோடி ரூபா சொத்து இருக்குது, இதை எடுத்து நான் செலவு பண்ண முடியாது, எனக்கு கடன் கொடுக்கணும் வசூல் பண்ணிக்கிட்டு தெரிகிற வேலையெல்லாம் வேண்டாம். தேர்தல் காலகட்டங்களில் அதெல்லாம் வசூல் பண்ணாலும் அதெல்லாம் நல்லா இருக்காது. உங்கள் சொந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். நிச்சயமாக ஹிமாயனுக்கு நம்ம வாழ்த்து சொல்கிறோம். ஆனாலும் கூட இந்த பழனிமாணிக்கம் அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெறுவது என்பது அவ்வளோ சாத்தியம் இல்லை. பழனிமாணிக்கம் அவர்களுக்கு சீட்டு கிடைக்கலன்னா ஹிமாயன் வந்துடலாம்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனாலும் கூட இவர் நான் வெற்றி பெறுவேன், என் இலக்கை அடைவேன்னா ஆறு சட்டமன்ற தொகுதிக்குள்ள என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய வேட்பாளர் ஹிமாயன் வந்து ஆய்வு செய்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயும் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத ஆய்வு செய்து, அதே மாதிரி திருக்காட்டுப்பள்ளி பகுதியில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைப்பேன், திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் முறையாக செயல்படலை, திமுக முறை முறையாக செயல்படலை, நான் எம்பியாக வந்தால் செயல்படுவேன், ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் திருக்காட்டுப்பள்ளியில் அமைப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்குள்ள என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத ஹிமாயன் அவர்கள் ஆய்வு செய்து களத்தில் இறங்கி கொஞ்சம் பணத்தையும் ஒரு முந்நூறு கோடி ரூபா ஒரு பத்து கோடி ரூபா செலவு பண்ணார்னா நிச்சயமாக அவர் நினைத்த அளவுக்கு வாக்குகளை பெறலாம், வெற்றியை நோக்கி அவர் பயணிக்கலாம் என்பதுதான் நமது செய்தியாக இருக்கிறது. நமது லகரம் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல் ஆதரவு கொடுங்கள். உங்கள் ஆதரவே எங்களுடைய பலம். நன்றி, வணக்கம்.